Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் எஸ்.பி. வேலுமணி இல்ல திருமண விழாவில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. வேலுமணி மகன் விஜய் விகாசுக்கு இன்று கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள செல்வ மஹாலில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் பல்வேறு கட்சி அரசியல் பிரமுகர்கள் நேரில் கலந்து கொண்டனர். அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நடிகர், நடிகைகள் என பல்வேறு தரப்பினரும் திருமண விழாவில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர். குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய இணையமைச்சர் எல். முருகன், குஷ்பு உள்ளிட்ட பாஜக பிரபலங்கள் எஸ்.பி. வேலுமணியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டனர். பாஜகவை பார்த்து அதிமுக பயப்படவில்லை என்று பாஜகவை நேற்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி இல்ல திருமண விழாவில் பாஜக முக்கிய தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றுள்ளனர். ஆனால் இந்த நிகழ்வில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கவில்லை. திருமணத்தில் பங்கேற்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் அனைவரிடமும் கைகுலுக்கி கொண்டார். இந்நிலையில் வரும் 10ஆம் தேதி கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க இருப்பதாக கூறப்படுகிறது. திருமண நிகழ்வில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றாத நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக கருதப்படுகிறது.